ஹாய் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து வல்லாரையில் எது ஒரிஜினல் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ஒரே குழப்பமாக இருக்குங்க. அதை தான் பார்க்க போகிறோம். இது வந்து என் வீட்டில் நான் வச்சுருக்கிற வல்லாரைங்க. இது வந்து ஆக்சுவலாக நான் வந்து வச்சு வந்ததெல்லாம் இல்லைங்க. உரம் போடுறோம் இல்லையா செடிக்கு, அதுலேருந்து வந்தது. நடக்கிற வழியில் நிறையா முளைச்சிருந்தது. அதை எடுத்து பேக்கில் வச்சுட்டேன். பொதுவாகவே சொல்லுவாங்க, நடக்கிற இடத்துல விதைக்கக்கூடாது, விதைக்கிற இடத்துல நடக்கக்கூடாது அப்படின்னு. ஏன்னா நம்ம நடந்தோம்னா அது ரொம்ப ஹார்டாகிடுமா. கடப்பாறையவே வச்சு இடித்தோம்னா கூட அது வந்து நாளடைவில் உடைக்க முடியாது, அவ்வளோ ஹார்டாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. கீழே வச்சுருந்தப்போ நல்லா இருந்ததுங்க. க்ரோ பேக்கில் வச்சப்பறம் இலை ரொம்ப குட்டி குட்டியாக ஆகிடுச்சு. அதில் வேறு பாருங்கள், இந்த நெற்பவழம், மணத்தக்காளி கீரை, பப்பாளி இது எல்லாமே அதான் முளைச்சிருக்குது. இது அப்படியே விட்டோம்னா வேறு ஆழமாக போனால் வல்லாரை வரவே முடியாதுங்க. அதனால் அது எல்லாமே க்ளீன் பண்ணிடலாம் இன்றைக்கி. இது இலை நல்லா வரலையே அப்படின்னு சொல்லி என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்ககிட்ட கேட்டிருந்தாங்க. அவங்க வந்து கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. அதை பார்த்தப்ப தான் எனக்கு தெரிஞ்சது அது வந்து ஹைப்ரிட் இலை அப்படின்னு. அதை வந்து பார்த்திங்கன்னா நீர் வல்லாரை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா சைனீஸ் மணி பிளான்ட் அப்படிங்கிறாங்க. அது வந்து வல்லாரையில் ஒரு வகை, அவ்வளோதாங்க. அது வந்து அழகுக்காக வளர்த்துறது அப்படிங்கிறாங்க. அதில் அந்தளவுக்கெல்லாம் மருத்துவ பயன் இல்லை அப்படிங்கிறாங்க. ஒரு சிலர் அதை சாப்பிடவே கூடாது அப்படிங்கிறாங்க. நீர்நிலைகள் எங்கெங்கே இருக்கோ அங்கெல்லாம் தானாக அது முளைச்சிக்குமாங்க. அது நல்லா ஈஸியாக கிடைக்கிறதுனால இப்போ எல்லா நர்சரியிலையும் வல்லாரைன்னு சொல்லி அதை தாங்க கொடுக்குறாங்க. நல்லா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க. நான் உங்களுக்கு காமிக்கிறேன் இது எப்படி ஒரிஜினல் வல்லாரை வாங்குறது அப்படின்னு. வல்லாரை பார்த்திங்கன்னா இந்த புதினா வகையை சார்ந்ததுங்க. கொஞ்சோண்டு நீங்கள் வேறு எடுத்து நட்டு வச்சிட்டிங்கன்னா அது அப்படியே எல்லா இடத்துலையும் வேர் பரவிடும். போகிற இடம் எல்லாமே இலைகள் வரும். தண்ணி எப்போவுமே போகிற இடத்துல வச்சிட்டிங்கன்னா வாடாமல் நிறைய வருங்க. மற்ற கீரையில் இல்லாத அளவுக்கு இதில் வந்து விட்டமின், மினரல்ஸ் எல்லாமே நிறைய இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கங்க. இது ஒரு கீரை இல்லை, இது வந்து ஒரு மருந்து அப்படின்னு சொல்லலாம். நம்ம பொதுவாகவே வல்லாரைன்னு சொன்னால் ஞாபக சக்திக்கு இந்த கீரை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவோம். அது மட்டும் இல்லைங்க, நிறைய பேருக்கு இந்த படபடப்பு இருந்துகிட்டே இருக்கும், டிப்ரெஷன், மன அழுத்தம் நிறையா இருக்கும் இல்லையா, அதுக்கெல்லாம் தொடர்ந்து இந்த கீரையை எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, ஆத்ரட்டிஸ்க்கு இது ஒரு முக்கியமான மருந்து அப்படிங்கிறாங்க. கண்ணில் வந்து நரம்பு சம்மந்தமான ப்ராப்ளமெல்லாம் வருது இல்லை, அந்த மாதிரி இருக்கவங்கெல்லாம் காலையிலையும் சாயந்தரமும் இது பொடி கிடைக்கிது உங்களுக்கு ஆயுர்வேதிக் கடைங்களில். அதை வந்து கொஞ்சமாக எடுத்து தேன் கலந்து தொடர்ந்து 48 நாட்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. ஒரிஜினல் வல்லாரை பார்த்திங்கன்னா இப்போ நான் காமிக்கிறேன் இல்லைங்களா, அந்த மாதிரி ஹார்ட் ஷேப்பில் இருக்கும். உள்ளே பார்த்திங்கன்னா இந்த மூளையில் எப்படி நரம்பு போகும் அந்த மாதிரி நரம்பாக ஃபுல்லாக இருக்குங்க. பேக் சைடு திருப்பி பார்த்திங்கனாலும் அதே மாதிரி தான் இருக்கும். காம்பு வந்து ஓரத்தில் இருக்கும். ஆனால் அந்த ஹைப்ரிட் வல்லாரையில் காம்பு நடுவுலேயே இருக்குங்க. இந்த மாதிரி நரம்பு மாதிரி நிறைய தெரியாது உங்களுக்கு. இலைகள் பெருசாகவும் வராதுங்க. நீங்கள் அதை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். அடுத்தது என் ஃப்ரெண்டு கொடுத்தாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஹைப்ரிட் வல்லாரை அதாங்க இது. நல்லா அழகாக ஒரு பாட்டில் போட்டு எனக்கு கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. இது இலைகளை பார்க்கும்பொழுதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பெரிய சைஸில் இருக்குதுன்னு பாருங்களேன். இது பாட்டிலே எவ்வளோ பெரிய சைஸில் வருதுன்னா இதை தரையில் வச்சா எவ்வளோ பெருசு வரும் அப்படின்னு பாருங்களேன். இதனுடைய இலைகள் பார்த்திங்கன்னா நல்லா மொத்தமாக இருக்குங்க. இப்போ பார்த்திங்களா இதனுடைய காம்பு பார்த்திங்கன்னா இலையோட சென்டர்லேயே வருது. நம்ம நாட்டு வல்லாரையே கிடைக்கும் போது நம்ம ஏங்க இந்த மருத்துவ பயனே இல்லாத இந்த கீரையை சாப்பிடணும்? வேணா அழகுக்காக இதை நம்ம வீட்டில் வளர்த்திக்கலாம். தூக்கம் வராதவங்களுக்கு நல்ல ஒரு மருந்து வல்லாரை அப்படின்னு சொல்கிறாங்கங்க. தொடர்ந்து எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, ஹீமோக்ளோபின் எது சாப்பிட்டுமே உங்களுக்கு அதிகமாகலை அப்படிங்கிறவங்க காலையிலையும் நைட்டும் ஒரு டேபிள் ஸ்பூன் இதை கலந்து தேன் கலந்து சாப்பிட்டுட்டு வாங்க. நல்லா ஹீமோகுளோபின் ஜாஸ்தி ஆகிறத நீங்களே பார்க்கலாம். நம்ம நாட்டில் இல்லாத மூலிகைகளே கிடையாதுங்க. ஆனால் நம்ம எதுக்கு எடுத்தாலும் பேக்கெட்டில் அடைச்சது மருந்து மாத்திரைன்னு சாப்பிட்டே உயிர் வாழ்கிறோம். எல்லாத்தையும் நம்மளால் மாற்ற முடியாதுங்க. ஆனால் நம்மளால் ஒரு சிலதெல்லாம் மாற்றிக்க முடியும்ல, அதையாவது நம்ம மாற்றிக்கலாங்க. எப்போவுமே இயற்கையோடு இணைந்து இருந்தோம்னா வியாதிகள் குறையுங்க. ஸோ இப்போ உங்களுக்கு எது ஒரிஜினல் வல்லாரைன்னு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங். பாய்.